Hello மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி எங்கே ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான Ride தான் பார்க்க போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னாக்கா ஈவினிங்கு ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இப்போ இங்கேருந்து மைசூர் போயிட்டு மைசூரில் நம்ம அருண் ப்ரோ, கவின் ப்ரோ, அப்புறம் பிரகாஷ் ப்ரோன்னு ஒருத்தர் வராரு. மொத்தம் நாலு பேராக பிளான் பண்ணியிருக்கிறோம்.
Hello guys, welcome back to our channel. எங்கடா ஈவினிங் டைமில் எங்கே போயின்னுக்கிறேன்னு பார்க்குறீங்களா? மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆகுது. இப்போ மைசூருக்கு போயின்னு இருக்கிறோம். மைசூருக்கு போயிட்டு நம்ம நம்ம அருண் ப்ரோவும் கவின் ப்ரோவும் அதுக்கப்புறம் பிரகாஷ் ப்ரோ மூணு பேர் வராங்க. இப்போ நாம் சிங்கிளாக அங்கேருந்து போயின்னு இருக்கிறோம். நாலு பேர் சேர்ந்து ஒரு மூணு நாள் Ride பிளான் பண்ணியிருக்கிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியோடைய இன்னொரு டிஸ்ட்ரிக் மாஹே, அதாவது கேரளாவில் இருக்கிற ஒரு யூனிட் அது. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் எனக்கும் தெரில. பாண்டிச்சேரியோடைய இன்னொரு டிஸ்ட்ரிக்னு சொல்கிறாங்க மாஹேயை. கண்ணூர் அப்புறம் கோழிக்கோடு, தலசக்கரைன்ற மூணு இடத்துக்கு சென்டரில் தான் அது இருக்குது. அங்கே தான் போயின்னு இருக்கிறோம். ஒரு த்ரீ டேஸ் பிளானு. இப்போ எங்கே போயின்னு இருக்கிறோம்னாக்கா மைசூர் போயிட்டு மைசூர்லேருந்து ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர் முன்னாடி போயிட்டு அங்கே நைட்டு ஆல்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஏர்லி மார்னிங் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அட்வென்ச்சராக இருக்கும், அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும், அதை பார்த்துக்கினே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போயின்னு இருக்கிறோம். இப்போ பெங்களூர்லேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் முன்னாடி வந்துட்டேன். இன்னும் ஒரு எயிட்டி கிலோமீட்டர் இருக்குது நம்மளுக்கு மைசூர் போகிறதுக்கு. போயின்னு இருக்கிறோம். மணி அஞ்சு மணி ஆகிடுச்சு. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னாக்கா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிறோடைய நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம கவின் ப்ரோ, அதுக்கப்புறம் நம்ம அருண் விஜய் ப்ரோ எல்லாருடைய சேனலும் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். எங்கள் மூணு பேர் விலாகம் வேறு வேறு மாதிரி தான் இருக்கும், ஒரே மாதிரிலாம் இருக்காது. நல்லா பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறேன். லொக்கேஷன் சூப்பராக இருக்குதுல்ல ஈவினிங் டைமில். ரொம்ப நாள் கேப் விட்டு கேப் விட்டு Vlog பண்ணுறோமா, என்ன பேசுறது எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுது. அதனால் அப்படியே ஸ்லோவாக தான் வரும் கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிள். என்ன ட்ரெயின் தெரியுமா மக்களே? அது மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் போயின்னு இருக்குது. கூடலூர் ஃபோர்ட், கூடலூர் இல்லை கடலூர், கடலூர் ஃபோர்ட் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் போயின்னு இருக்குது. மைசூர் டு கடலூர் போகும் அந்த ட்ரெயின். நிறைய வாட்டி Travel பண்ணிருக்கேன் அந்த ட்ரெயினில். இப்போ போயின்னு இருக்குது. ஏதோ ஒரு ஏரியாவில் பெரிய ட்ரக் லாரி போயிட்டு கேட்டில் நின்றுக்குது. இந்த மாதிரி ரோடு கிராஸ் ஆகும்போது ரயில்வே ட்ராக்கை அந்த மாதிரி ரயில்வே ட்ராக் கடக்கும்போது பார்த்து பார்த்து போங்க, சும்மா போய் நின்றாதீங்க. போன வாட்டி இந்த ரோட்டில் வரும்போது பிஆர்எஸ் போகும்போது மொத்தம் நெருப்பாக இருந்தது. இப்போல்லாம் அறுவடை பண்ணிட்டு இருக்கிறாங்க. வா, குளத்துல தண்ணி சூப்பராக இருக்குது.
Railway track இருக்கிறதுனால அந்த பிரிட்ஜு கண்டினியூட்டி இல்லை, சென்ட்ரலாக ரோடு இருக்கிறதுனால. அதனால் நம்ம என்ன பண்ணணும், இப்படி வந்து தான் போகணும். அதுவும் கொஞ்சம் பிரிட்ஜு போட நல்லா இருந்திருக்கும். நேராக அப்படி போய் கட்சி போயினே இருந்திருக்கலாம். இந்த ஊருடைய நேம் சென்னப்பட்டினம். இப்போ தாண்டி தான் நம்ம போகணும். முதல்ல பெட்ரோல் போடணும். பெட்ரோல் போட தான் எனக்கும் வண்டிக்கும் உயிர் வந்த மாதிரியா இருக்குது. பயன் பயன் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு ரிசர்வ். பெட்ரோல் போட்டால் இன்னும் நம்மளுக்கு நியர் ஒரு ஒரு அறுபது கிலோமீட்டர் இருக்குது. முக்கால் ஹாஃப் அன் ஹவரில் முக்கால் ஹவரில் போயிடலாம்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இன்னும் இருட்டாமே இருக்குது. அஞ்சே முக்கால் ஆனாலும் ஒரு நாள் பார்த்தா ஃபுல்லு பிளாக் ஆகிடும். இவ்வளோ சீக்கிரமே இருட்டிடும். இப்போ நல்லா இருக்குது. முழுக்க முழுக்க சோலோவாக போகலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு போயிட்டு இருந்தேன். யாருமே வரல வரலன்னு நினச்சிட்டு அப்புறம் பார்த்தா எப்படியும் அருண் ப்ரோ, கவின் ப்ரோ, அப்புறம் பிரகாஷ் ப்ரோ, நாலு பேர் மூணு பேர் வராங்க. இந்த நவீன் நவீன் ஒருத்தர் இருந்தார், என்ன ஆச்சுன்னா தெரில. ஃபோன் பண்ணாலும் எடுக்கல. இன்றைக்கி வரேன்னு சொல்லிட்டு பார்ட்டி டிமிக் கொடுத்தாச்சு மாதிரி இருக்குது. சரி வராத நம்ம எதுவும் பண்ண முடியாது இல்லையா, விட்டு நம்ம பாட்டு போகன்ட்டு கிளம்பி வந்துன்னுக்குறேன். எல்லாம் தர்பூசணி பழம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு சீசனு, எல்லா பக்கமும் போட்டிருக்கிறாங்க. லாரி அண்ணா வழி விடுங்கண்ணா, எந்த பக்கம்னா போகிறீங்க நீங்கள்? இண்டிகேட்டர் போடுறீங்க, ஒன் வேலை வரீங்க, ஒன்றும் புரிய மாட்டுதுங்க. ஈவினிங் டைம் எல்லாம் கலகலகலான்னுங்கிறாங்க. எல்லாம் அவங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற நேரம். ஆட்டோ, பஸ்ஸு, காரு, லாரி அப்படின்னு போய்க்கினே இருக்கிறாங்க. இதில் நம்ம ரைடுக்கு போகிறோம். Trip, we are going to trip trip Mahe Mahe trip. தள்ளி கலியான்னு பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறையுது. இவ்வளோ நேரம் அது ஃபுல்லு மேகம் மறைச்சுன்னு இருந்துச்சா, இப்போ ஃபுல்லு கிளியராக சூப்பராக தெரியுது. அப்படியே மறைஞ்சிக்கிட்டே அது ஃபுல்லு ரெட் கலராக இருக்குது பாருங்கள். ஒன் வேலே எல்லாம் வராங்க, வேறு ரூட்டே இல்லை உங்களுக்கு பழகுது. எவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே மறையுது பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிக்கினே இருக்குது. மறையுது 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 மறை அப்படியே மறையுது மறையுது மறைஞ்சிடுச்சு. ஃபுல்லு சன்செட்டும் ஆகிடுச்சு. இப்போ போயிட்டே இருக்கிறோம். எவ்வளோ பேர் ஆட்டோவில் போயின்னு இருக்கிறாங்க பாருங்கள். எல்லாம் வேலை விட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன் ஆட்டோவில். ரொம்ப நாளாச்சு மண்டியாக்குள்ளே வந்து இன்றைக்கி தான் வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு ஒன்றரை ரெண்டு வருஷங்கிட்ட ஆகிடுச்சு. வேறு எதுவும் வரலன்னு நினைக்கிறேன். ஆமாம், எதுவும் வரல, ரெண்டு வருஷத்துக்கிட்ட ஆகிடுச்சு. இப்போ தான் வரேன் மண்டியாக்குள்ளே. இது வந்து ஸ்ரீரங்கப்பட்டினம். இன்னும் நம்மளுக்கு ஒரு அரௌண்ட் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் இருக்குது. Twenty twenty five kilometre meetup பாயிண்ட்டுக்கு. அட போங்க மக்களை, அந்த ரோட்டில் ஓட்டுறோம் ஓட்டுறோம் ஓட்டிக்கிட்டே இருக்கிறேன். வண்டி ரோடும் முடியல, மீட்டரும் சுற்றலை, அந்த மாதிரி இருக்குது. ஆ எவ்வளோ வெஹிக்கிள்ஸ் பாருங்கள் ரைட் சைடில்.
நம்ம கோயடாஸான மூணு பேரும் வந்து நிற்கிறாங்களாம். நஞ்சன்கூடு டெம்பிள் பார்த்துட்டு அங்கே மணிப்பால் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, அங்கே மீட்டப் வச்சுருக்குறோம், அங்கே போய் மீட்டப் ஆகும். வீக்கெண்டு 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 செம்ம வெஹிக்கல்ஸ் வீக்கெண்டு. அதுவும் எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் ஹைவேல போகிறவங்க அது காசு கொடுக்க பதில் அந்த காசுக்கு பெட்ரோல் போட்டு அந்த ரோட்டில் வந்துடலாம். அதில் அவ்வளோ காசு, முந்நூறுரூபா நானூறுரூபா சொன்னாங்க ஒரு காருக்கு. நம்ம குடும்ப ரைட்டில் போகணும், நம்ம முன்னாடி போயிட்டு சிக்னல் எடுத்துன்னு வரணும்.
ஹலோ கைஸ், மைசூர் வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். மைசூர் அவுட்டரில் நம்ம கோரடஸான எல்லாம் சிக்னலில் மாட்டிக்கிறாங்க. நான் வந்து முக்கால் ஹவர் ஆச்சுன்னு வந்துனே இருக்கிறாங்க. எங்கே இருக்கிறாங்க பார்க்கலாம் இருங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு வந்து. ஏகப்பட்ட டிராஃபிக்கு, பயங்கரமான டிராஃபிக்காக இருக்குது. இன்னும் ஆளே காணோம். நானூறு மீட்டர் தான் இருக்கிறாங்க, ஆனால் ஃபுல்லு டிராஃபிக்கில் மாட்டின்னுக்கிறாங்க. நான் எட்டி எட்டி பார்த்துக்கிறேன்னு ஆளை காணோம். வந்தவொடனே காட்டுற பாருங்க உங்களுக்கு. வரேன் காய்ஸ், எல்லாம் லைனாக வராங்க பார், லைனாக வராங்க பார்.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே.
ப்ரோ
அதான் நீ சொன் நீ சொன்னது கரெக்டாக தான்.
Welcome welcome welcome.
திங்கிற கடையே பார்த்தா நிறுத்துறாரு.
எப்படி கரெக்டா சொன்னடா இல்லையா?
ப்ரோ இங்கே எதுவுமே நல்லா இல்லை ப்ரோ.
எதுவுமே நல்லா இல்லையா?
ஆஹா,
ப்ரோ கேமரா ஆஃப் ஆயிடுச்சு, அதனால அந்த வந்துட்டோம் வந்துட்டோம்.
இப்போ கேங் ஸ்டார்ட் ஆக போகுது Bro. Prakash bro,
Prakash bro தான் பாவம் ஒரு இடத்துல தொலைச்சு விட்டோம், கோச்சிக்கிட்டாரு.
ஏன்?
பஸ் நின்றுட்டு இருந்துச்சு, பஸ்ஸுக்கு சந்தில் நாங்க ரெண்டு பேரும் பூந்து வந்துட்டோம்.
ஆ
அவர் மாட்டிக்கிட்டாரு பஸ்ஸுக்கு பின்னாடி.
இன்னும் நாற்பது கிலோமீட்டர் ஹுன்சூர்.
நாங்க நிதானமா வந்துட்டு இருக்கிறோம் ஹைவேஸ்ல.
ஆ
இங்க வந்தா இவ்வளவு டிராபிக் இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருப்போம் நாங்களாம்.
டிராஃபிக் தான் ப்ரோ மைசூர். ஹுன்சூருக்கு முன்னாடி எங்கன்னா ரூம் கச்சாலும் ஸ்டே பண்ணுறது, ஹுன்சூரில் ரூம் கச்சாலும் ஸ்டே ஆக வேண்டியது தான். போவோம் மக்களே. மைசூர் அவுட்டர் ரிங் ரோடு இது. இங்கேருந்து நம்மளுக்கு எப்படி மடிக்கேரி போகிறவங்களுக்குலாம் இந்த ரோடு சிக்னலில் வந்து ரைட் எடுத்தோம்னா ஒரே ரோடு, அவுட்டர் ரிங் ரோடு. எங்கேயும் லெஃப்ட் ரைட் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, போயிட்டே இருக்கலாம். இந்த மைசூர் சுற்றி அவுட்டர் ரிங் ரோடு இருக்கும், லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமும். இந்த ரோட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் ஒரு முப்பது வாட்டிக்கு மேலே Travel பண்ணியிருப்பேன் இந்த ரோட்டில். ஆனால் அந்த ரோடு வந்து எப்படி இருக்குன்னு என்னால் சொல்ல முடியாது. ஒவ்வொரு வாட்டி ஒரு வாட்டி சேஞ்ச் பண்ணுவாங்க. எங்கே அம்சம் போகிறாங்கன்னு தெரியாது, எங்கே அம்சம் இல்லைன்னு சொல்ல முடியாது. டே டைமில் வந்தால் சூப்பராக இருக்கும். ஏர்லி மார்னிங் அந்த சன்செட் வியூ, சன்ரைஸ் வியூ எல்லாம் சூப்பராக இருக்கும் ஏர்லி மார்னிங்கில். இந்த பக்கம் தான் சூரியன் உதிக்கும் லெஃப்ட் சைடில், ஆனால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ரோடு தான் நைட்டில் ஒன்றும் தெரிய மாட்டுது. இன்னும் ஒரு முப்பது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் போகணும் ரூமு எங்கன்னா அங்கே தேடிடலான்ட்டு போயிட்டு இருக்கிறோம். கம்யூனுக்கு வர பசி அடிக்குதான் என்எஸ்க்கு. எங்கே நல்ல ஹோட்டல் இருந்தால் சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியது தான்.
நைட் டைமில் ரூம்ஸ் தர தான் கஷ்டம். இங்கே புக்கிங் பண்ணலான்னு பார்த்தா எதுவும் ஆன்லைனில் கிடைக்கல. எல்லாம் ஓஆர் ரூம் தான் காட்டுது. ஓஆர் ரூமில் புக்கிங் காட்ட மாட்டேது. ஒன்றும் புரியல. நிறைய கார் போகும் அந்த ரோட்டில். ஆல்மோஸ்ட் மடிக்கேரில் பார்த்தீங்கன்னாக்கா ரூம்ஸே கிடைக்காது. அவ்வளோ வெஹிக்கிள்ஸ் போகுது இன்றைக்கி. நிறைய ரெசார்ட் இருக்குது மடிக்கேரில். பயங்கரமாக ரெசார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸ் கடைலாம் நிறைய இருக்குது. எங்கன்னா ஒரு பலாப்பழம் ஆட்டியா போட வேண்டியது தான் நாளைக்கா. இந்த ரோட்டில் இருக்கும் எப்போவுமே பலாப்பழம். அடாடா, ஏகப்பட்ட தூள் குழப்பிட்டாங்களே. ஷெட், ஹெல்மெட்டு வண்டி எல்லாம் தூளாக இருக்குமே. போப்பா ராஜா போ, நீ போகிற மாதிரி தெரியல, நானும் போகிறேன்.